குவைத்தில் அப்பாசியா பகுதியில் குடியிருப்பு ஒன்றில் நள்ளிரவு ஏற்பட்ட தீ விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த நான்கு இந்தியர்கள் உயிரிழந்துள்ளார்கள். இந்திய கேரளா மாநிலம் ஆலப்புழா மாவட்டம் நீராட்டுபுரம் பகுதியைச் சேர்ந்த மேத்யூஸ், இவருடைய வயது நாற்பது. இவரது மனைவி லினி ஆப்ரஹாம், இவருடைய வயது முப்பத்தி எட்டு. இவர்களது குழந்தைகள் இரின் பதினான்கு வயது மற்றும் ஈசாக் ஒன்பது வயது. இவர்கள் அனைவரும் இந்த தீ விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளார்கள். மேத்யூஸ் மற்றும் அவரது மனைவி இருவரும் குவைத் நாட்டில் வேலை செய்து வருகிறார்கள். இதனால் மேத்யூஸ் தனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் குவைத் அப்பாசியா பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருகிறார்கள். அவர்களது குழந்தைகள் குவைத்தில் உள்ள பள்ளியில் படித்து வருகிறார்கள். விடுமுறை கிடைக்கும் போது கேரளாவில் உள்ள சொந்த ஊருக்கு மேத்யூஸ் தனது குடும்பத்தினருடன் செல்வது வழக்கம். அதேபோல் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சொந்த ஊருக்கு குடும்பத்துடன் வந்துள்ளார். பின்பு விடுமுறை முடிந்ததை அடுத்து குவைத்தும் திரும்பியுள்ளார். மேத்யூஸ் மற்றும் அவரது மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் நேற்று மாலை நான்கு மணியளவில் அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள தங்களது வீடுகளுக்கு சென்றுள்ளார்கள். பின்பு நான்கு பேரும் வீட்டில் உள்ள படுக்கையறையில் படுத்து தூங்கிக் கொண்டிருக்கும் போது வீட்டில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. அறை முழுவதும் புகையாக இருந்ததால் அவர்களால் வெளியே வர முடியவில்லை. இதனால் மேத்யூஸ், அவரது மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் உள்ளிட்ட நான்கு பேரும் மூச்சு திணறல் பரிதாபமாக உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்ததும் தீயணைப்பு படையினர் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். ஏசியில் ஏற்பட்ட பழுது காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. இதுகுறித்து தற்போது விசாரணைகள் நடைபெற்று வருகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.